தேனி மாவட்டம் அரண்மனை புதூர் ஊராட்சி அருகிலுள்ள பசுமை நகரில் தொழிலதிபர் அந்தோணிதாஸ் மற்றும் அவரது மனைவி வனிதா மேரி, மகள் மிஸ்டிகா மிசேஷ் குடும்பத்தினர் ஒவ்வொரு ஆண்டும் கிறிஸ்துமஸ் விழாவை கொண்டாடி வருவது வழக்கம். அதன் முன்னோடியாக 25ஆம் தேதி கிறிஸ்துமஸ் விழா கொண்டாடுவதை முன்னிட்டு பசுமை நகரில் பாஸ்டர் பிரைட்லின் ஜோ மற்றும் அவரது துணைவியார் ரூத் மேரி தலைமையில் கிறிஸ்துமஸ் விழா கோலாகலமாக கொண்டாடப்பட்டது. இந்த நிகழ்வில் அக்கம் பக்கத்தில் உள்ள கிறிஸ்தவ மதத்தினர் மற்றும் மாற்று மதத்தினர் ஏராளமானோர் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். அனைவருக்கும் அறுசுவை தேநீர், கேக் தொழிலதிபர் அந்தோணிதாஸ் மற்றும் அவரது மனைவி வனிதா மேரி குடும்பத்தினர் வழங்கினார்கள். மற்றும் கிறிஸ்துமஸ் தாத்தா சாக்லேட்டுகளை வழங்கினார். பாஸ்டர் பிரைட்லின் ஜோ ஜெபக்கூட்டம் நடத்தினார். வரும் 25ஆம் தேதி கிறிஸ்துமஸ் விழாவை முன்னிட்டு எல்லோரும் மகிழ்ச்சி பொங்க ஆடல் பாடலுடன் இயேசு கிறிஸ்துவை ஆராதித்து ஆரவாரத்துடன் மகிழ்ச்சி பொங்க மிக்கி மவுஸ் பொம்மைகளுடன் கொண்டாடினார்கள். மேலும் இந்த நிகழ்வில் வல்லமை கோபுரம் பாஸ்டர் ராஜேந்திரன் கலந்து கொண்டார் என்பது குறிப்பிடத்தக்கது.
மனிதனை மீட்கவே பரலோகம் சேர்க்க சிலுவையை சுமந்தாரையா. பாவங்கள் போக்கவே சாபங்கள் நீக்க பூலோகம் மனிதனை மீட்கவே பரலோகம் சேர்க்க.